வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா mushroom hakka noodles. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். நூடுல்ஸ் 500 கிராம், வெங்காயத்தாள் ஒரு 4, mushroom ஒரு 15, குடமிளகாய் 1, கேரட் 1, கோஸ் சிறிய துண்டு, வெங்காயம் 2, மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், வினிகர் 1 டீஸ்பூன், சோயா sauce 1 teaspoon, தக்காளி சாஸ் 2 டீஸ்பூன், சில்லி சாஸ் 1 டீஸ்பூன், பூண்டு ஒரு 10 பல், சில்லி ஃப்ளேக்ஸ் 1 டீஸ்பூன், உப்பு எண்ணெய் தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதில் உப்பு எண்ணெய் சேர்த்து தண்ணீர் நல்லா கொதிக்கும்போது நூடுல்ஸ் போட்டு ஒரு 3 நிமிடம் விட்டு, நிறைய வேகக்கூடாது, ஒரு 3 நிமிடம் வெந்தால் போதுமானதாக இருக்கும். தண்ணீர்லேருந்து எடுத்து வடித்து வைங்க. வெங்காயத்தாளை பொடியாக நறுக்கி வைங்க. மஷ்ரூமை 2ஆக நறுக்கி வச்சு குடமிளகாவும் பொடியாக நறுக்குங்க. கேரட், கோஸ், வெங்காயம்லாம் நீள வாக்கில் மெல்லிசாக அரிஞ்சு வைங்க. ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு காஞ்சதும் பொடியாக நறுக்கின பூண்டை முதல்ல போட்டு ஓரளவுக்கு நல்லா செவக்க விடுங்க. அதுலேயே வெங்காயம் நீள வாக்கில் அரிஞ்ச வெங்காயம், குடமிளகா, கோஸு, கேரட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. லேசாக தண்ணீர் தெளித்து ஒரு 5 நிமிடம் மூடி எடுத்து அது ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே அதிலே மஷ்ரூமும் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு கொஞ்சம் நல்லா mushroom கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வதக்கி அதிலே சோயா சாஸ், தக்காளி சாஸ், சில்லி சாஸ், வினிகர் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து நல்லா கிளறி நூடுல்ஸில் அதில் சேருங்க. சேர்த்து ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டு மிளகாய்த்தூளை ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணீரில் நல்லா கரைச்சி இந்த நூடுல்ஸ் மேலே ஊற்றுங்க. ஊற்றி அந்த தண்ணீர் நல்லா இதுவாகும்போது அது நல்லா நூடுல்ஸோடு இந்த எல்லா சாஸு அது எல்லாம் சேர்ந்து ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அது கடைசியாக வெங்காய தாளையும் பொடியாக நறுக்குனது அது மேலே தூவி ஒரு நல்லா ஒரு முறை கிளறி இறக்குங்க. இதுவே mushroom ஹக்கா நூடுல் செய்கிற முறையாகும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.